பொதுக்கூட்டத்துக்கு கூப்பிட்டா காலைல இங்கேருந்து லேட்டாக கிளம்புறது, அங்கே போய் லேட்டாக இறங்குறது, அங்கேருந்து ரோட் ஷோ கூப்பிட்டு வர்றது. இனி புதுசாக இது கண்டுபிடிச்சிக்கிறாரு. என்னது அரசியல்வாதியாங்க? இப்போ ஜெகத் ரட்சகன் வந்து ஆரம்பிக்க வேண்டியதுதானே? ஜெகத் ரட்சகன், முத்துசாமி, சேகர் பாபு, இந்த மாதிரி அதிமுக வந்து வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். அப்படி கேள்வி வைக்க வேண்டியதுதானே? இப்படிதானே வச்சாங்க கேள்வி. ஓபிஎஸ் எல்லாம் வெளியேறினார்னு சொன்னாங்க தெரியுமா? அவர் திட்டி விட்டாரு எடப்பாடி. ஓ, நாங்கள் துரத்தி விட்டால போய் நீ வெளியேறினவரை திரும்ப திரும்ப இதே கேள்வி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
நீக்கப்பட்டவர்.
செவுட்டில் அடைஞ்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சோம். இன்னைக்கு காலையில பிரவீன் சக்கரவர்த்தி ட்வீட் பண்றாரு, மாணிக்கம் தாகூர் ட்வீட் பண்றாரு, திமுக எதிராக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்டா இல்லையா? தெரிஞ்சிருச்சு.
அதையே பாஜக தான் செய்யுது அப்படின்ற மாதிரி திமுகவினரும் குற்றம் சாட்டுறாங்க.
ஏன் நீங்க செஞ்ச போய் இழிச்சதா? நீங்க என்ன அவியலா பண்ணீங்க? அரசியல் தானே பண்ணீங்க.
மீண்டும் டெல்லி சென்றிருக்கிறார் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கின்ற vijay அவர்கள்.
கடவுளின் குழந்தை அவர், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவராம் அவர். சிஎம் அவர் தான் இந்த பிரபஞ்சமே வரவேற்குதாம், அதை யாரும் தடுக்க முடியாதாம் இப்படின்னு நம்ம ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காரு. பொங்கல் நல்லா எங்க பேசலாம்,
கல்யாணத்துல பேசலாம், ஏன்னா அது அவங்க கட்சியினுடைய ஆட்களுடைய திருமணம் இல்ல திருமணம்.
அது கூட பேசக்கூடாதுங்க. ஏன்னா கல்யாணம் அவன் சாப்பிட வருவான், இது பண்ணுவான். அங்கே போயிட்டு நான் இன்றைய தினம் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுகிறேன், ட்ரம்ப் உஷாரா இருக்கணும் அப்படின்னா கல்யாணத்துக்கு வந்தியா வாழ்த்துனியா போனேன்னு இருக்கணும். சோத்தை சாப்பிட்டியா பரிசை கொடுத்தியா கிளம்பி போயிட்டே இருக்கணும். அங்கே மாட்டினாண்டான்னு சாவு வீட்டில் போய் அரசியல் பேசுறது, இதெல்லாம் இவங்க உருவாக்குனது திராவிட கலாச்சாரம்.
ஆனா ஜனநாயகம் வர மாட்டேங்குது.
அது பிரபஞ்சத்தில் ஒரு ஓரத்தில் போயிடுச்சு. பிரபஞ்ச சினிமாவை பார்க்காதுன்னு நினைக்கிறேன்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திமுக முந்திக்கிட்டு அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. ரெண்டாவது, கொடுக்கப்பட்ட திட்டங்களையும் இரண்டு அமைச்சர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. உங்களுடைய பார்வை?
இந்த விஷயத்துல திமுக ஏமாந்துடுச்சின்னு சொல்லலாம். கமலஹாசன் 2021 மகளிர் உரிமை தொகை 1500 ரூபா தருவேன்னு அறிவிச்சார். அவர் ஒன்றும் ஆட்சிக்கு வரப்போறதில்லை, ஆனாலும் அறிவிச்சார். அதை இவர்கள் காப்பி பேஸ்ட் பண்ணி 1000 ரூபா நாங்கள் தரோம்னு அறிவிச்சாங்க. கமலுக்கு செம கோவம், கடுமையாக எச்சரிக்கைலாம் பண்ணார், விமர்சனம்லாம் பண்ணார். அன்னைக்கு கமலுடைய அந்த திட்டத்தை காப்பி பேஸ்ட் பண்ணது இவங்க. ஆனால் நீங்கள் ஆளுகின்ற கட்சி அடுத்த ஆட்சிக்கு வரப்போகிற கட்சின்றதுனால மக்கள் அதை பெருசாக ஏற்றுக்கிட்டாங்க. அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்றது பெரிய வரவேற்பு உரியதாக மாறுச்சு. இப்போ அதே மாதிரி ஐ பெரியசாமி ஒரு நல்ல செய்தி பெண்களுக்கு இருக்கு அப்படின்னு வாய் விட்டார்.
உங்களுக்குள்ள இனிப்பான செய்தி அப்படின்னு.
இனிப்பான செய்தி பெண்களுக்கு இருக்குன்னாரு. இன்னொன்று, இவர்கள் தேர்தல் அறிக்கையில் சில விஷயங்களை பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் இவங்க ஆட்களே லீக் அவுட் பண்ணியிருக்காங்க.
அப்போ அவர் புத்திசாலித்தனமாக
திமுக செய்யலாம் நினைச்சதை திமுக நபர்களே லீக் அவுட் பண்ணிருக்காங்க. இதுதான் சார்.
ஆமாம் ஆமாம் எப்பவுமே எங்கே நடக்கும்,
இது அப்படியே உல்டாவா இருக்கு சார். இல்ல, அதாவது அதிமுகவுல இந்த மாதிரி பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சு திமுக அறிவிக்க போறதாக இருந்ததனால் அவசரப்பட்டு அதிமுக முன்னாடியே சொல்லிருச்சு. ஏன்னா தேர்தல் அறிக்கையில சொல்லாம MGR பிறந்த நாள்ல சொல்லிட்டாங்கன்னு ஒரு தகவல் வருது. அது
திமுக சொல்றதாக இருந்ததை MGR பிறந்த நாளில் எப்பவுமே தேர்தல் அறிக்கையாக தானே சொல்லுவாங்க. இவர் அறிக்கையில முன்னறிவிப்பாக ஒரு 5 இதை சொல்லிட்டார். இது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். கடுமையான கோபம் திமுக. நம்ம யோசிச்சு வச்சிருந்ததை இவர் அறிவிச்சிட்டாருன்னு. எப்பவுமே முதல்ல யார் அறிவிக்கிறாங்களோ அதை தான் மக்கள் ஏற்றுக்குவாங்க. இன்னொன்று, இன்னைக்கு கூட பாருங்க, தனியரசு போய் edapadi palanisami பார்த்துருக்காரு. வருஷம் பூரா திமுகவோட சேர்ந்துக்கிட்டு திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக திமுகவினரே வெக்கப்படும் அளவுக்கு, திமுகவினரே அதிசயிக்கும் அளவிற்கு முட்டு கொடுத்தவர் தனியரசு.
எலெக்ஷன் நேரத்துல மட்டும். கடந்த முறை இங்க தானே சார் இருந்தாரு, சீட்டு கொடுக்கலன்னு தானே அவர் அங்க போனாரு.
அதெல்லாம் வேறங்க, இப்ப ஏன் போறீங்க? அப்போ 5 வருஷமா திமுக கூட இருந்த தனியரசுக்கு தெரியுது இந்த தடவை ஆட்சி மாற்றம் வரப்போகுது. அற்ற நீர் கொடுத்து அறுபறவை அவர். எங்க தண்ணி இருக்குதோ எங்க மீன் இருக்கோ அங்க அந்த பறவை பறந்து போயிடும். இப்ப அந்த பறவைக்கு தெரியுது இங்க வத்தி போயிருக்குது, அதனால அங்க போயிடணும்னு.
ஓ, இவரை வச்சு நம்ம ஆறுட சொல்லிடலாம்.
இதுதான் மாற்றம். இந்த மாதிரி மாற்றம் வர நேரத்துல தான் ஒரு கட்சி வந்து ஒரு இதை அறிவிக்குதுன்னா எந்த கட்சி அறிவிக்குதுன்னுலாம் ஜனங்க பார்ப்பாங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு அனுபவம், என் சொந்த அனுபவம், தாவேக்காக தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு லேடி, ஒரு குடும்பம், இஸ்லாமிய குடும்பம் தான். இன்னைக்கு ரேஷன் கார்டு எல்லாத்துக்கும் 2000 ரூபா கொடுப்பாரா உண்மையா அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற முடிவுக்கு மாறி இருக்காங்க. தெரியுதா இதோடைய வேல்யூ? இப்போ திமுக வந்து நாளைக்கு நான் 2500 ரூபா கொடுக்குறேன்னா அது வேலைக்கு ஆகாது. இன்னொன்று 1000 ரூபா கொடுத்ததே நாக்கு தள்ளி போய் 4.5 லட்ச ரூபா கடன் வாங்குற இதெல்லாம் முதலீட்டில் போடாமல் இந்த மாதிரி செலவுகளில் பண்ணாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த கேள்வி வைக்கிறாங்க, ஏங்க 1000 ரூபாய்க்கு நாக்கு தள்ளி போய்க்குது, நீங்கள் 2000 ரூபான்றீங்களே எப்படி சரியா இருக்கும்? அப்போ அவர் சொல்றது, அவர்களுக்கு நிதி மேலாண்மை தெரியாது. நாங்கள் 2 பேரிடரெல்லாம் பார்த்தோம். கொரோனால லாக்டவுன்னு வருவாயே கிடையாது, 40,000 கோடி ரூபா செலவு. ஆனாலும் நாங்கள் சமாளிச்சோமா இல்லையா? விலைவாசி எதுலையுமே உயர்த்தாமல் எதுலேயும் வரி பெருசாக போடாமல் பண்ணோமா இல்லையா? ஆனால் இவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆட்சிக்கு வந்துட்டு வரி மேலே வரி போட்டு எல்லாவற்றிலும் பணம் வசூல் பண்ணியும் இவர்கள் கடன் மேலே கடன் வாங்கி இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காங்க. நிதி மேலாண்மை இவர்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு. அது 100% உண்மை. அப்போ நிதி மேலாண்மைன்றது இவங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியும். 2000 ரூபா கொடுத்தா எங்களால் எப்படி சமாளிக்க முடியும்னு தெரியும்னு. ஏன்னா 2000 ரூபான்றது அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் அப்படின்னா 4400 கோடி ரூபா வருஷத்துக்கு. 40 ஒரு 40 48
கிட்டத்தட்ட டாஸ்மாக் வருமானம்.
48 டாஸ்மார்க் வருமானத்தை மொத்தமாக தூக்கி கொடுத்துட வேண்டியதான்.
ஆனால் இவர்களால் நிதி மேலாண்மை பண்ண முடியுன்றாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ திமுகவுக்கு இது சிக்கல். ஏன் இதை சொல்கிறேன்னா, 2 லட்சம் ரூபா நாங்கள் பெண்களுக்கு தருவோம், 10,000 ரூபா முதல் கட்டமாக நாங்கள் வங்கிகளில் போடுறோம் தொழில் தொடங்கன்னு நிதிஷ்குமார் NDA வந்து பீகாரில் அறிவிச்சாங்க.
ம்
அதற்கு பிறகு தேஜஸ்வி யாதவ் 3 லட்ச ரூபா நாங்கள் தர்றோம், அரசு வீட்டில் ஒருத்தருக்கு அரசு வேலைனாரு. ஆனால் ஜனங்க நம்பலை. 2 காரணம். ஒன்று, இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும், இவர் சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது, இவர்கள் ஒன்றும் இல்லை, வேற எதுவுமே கோரிக்கையும் இல்லை, இவர்களுக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்ற ஒரு இது. சேம் அதே பேட்டர்ன் இங்கே இருக்குது பாருங்க. 2000 ரூபா தரேன்னு சொல்றாரு. இந்த கூட்டணியில ஜெல்லாவில் ஜொல்லாவிலன்னாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா? இந்த சைடு என்ன நான் முட்டு கொடுத்தாங்க. அதே CONGRESS தேஜஸ்விக்கு தொல்லை கொடுத்தா, அதே CONGRESS இப்போ தொல்லை கொடுக்குதா இல்லையா திமுக? அங்கே கூப்பிட்டு செவுட்டில் அடைஞ்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சோம். இன்னைக்கு காலையில் பிரவீன் சக்கரவர்த்தி ட்வீட் பண்ணுறாரு, மாணிக்கம் தாகூர் ட்வீட் பண்ணுறாரு, திமுக எதிராக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்டா இல்லையா?
ம்
அதனால ஜனங்களுக்கு இவர்கள் கூட்டணிக்குள்ள பிரச்சனை அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு.
அதையே பாஜக தான் செய்யுது அப்படின்ற மாதிரி திமுகவினரும் குற்றம் சாட்டுறாங்க.
நீங்க செஞ்சப்போ இழிச்சதா? நீங்க என்ன அவியலா பண்ணீங்க? அரசியல் தானே பண்ணீங்க.
ம்
சும்மா இப்படி அவரு என்டிஏ அலைன்ஸ் அமையணுன்னா எல்லா மீடியாவும் விட்டு பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சின்னு பேச வச்சிங்களா இல்லையா? கேள்வி கேட்க வச்சிங்களா இல்லையா?
ம்
சும்மா அந்த இது அதிமுக இருந்து எல்லோரும் வெளியேறி கொண்டே இருக்கிறார்களே அப்படின்னு திரும்ப திரும்ப யார் வெளியேறினான்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. இல்லாட்டி சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ ஜெகத் ரட்சகன் வந்து ஆரம்பிக்க வேண்டியதுன்னா ஜெகத் ரட்சகன், முத்துசாமி, சேகர் பாபு, இந்த மாதிரி அதிமுக இருந்து வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள் அப்படி கேள்வி வைக்க வேண்டியதுதானே? அப்படிதானே வச்சாங்க கேள்வி.
ம்
ஓபிஎஸ் எல்லாம் வெளியேறினாருன்னு சொன்னாங்க தெரியுமா? அவர் திட்டி விட்டாரு எடப்பாடி. ஓ, நாங்க துரத்தி விட்டால போய் நீ வெளியேறினவரை திரும்ப திரும்ப இதே கேள்வி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க, கட்சியை விட்டு நீக்கணுங்க அவரை அப்படின்னு சொன்னாரு.
நீக்கப்பட்டவர்
செங்கோட்டையன் போனதெல்லாம் பெருசா ஊடகங்கள் எப்படி செங்கோட்டையன் கொடுத்த ஹைப் இருக்குல்ல, எந்த அளவு கொடுத்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? இந்த வடிவேலு காமெடி என் தெருவாடா என் தெருவாடான்னு போவார, அந்த மாதிரி இப்ப சேர போறாங்க. ஏராளமானோர் வருவார்கள், முன்னாள் அமைச்சர் வருவார்கள். அவங்கள பத்தி சொல்லிட்டேன்னா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது நடக்க போகுது. இப்ப பாருங்க, ஈரோட்டு கூட்டத்துல பாருங்க, ஈரோட்டு கூட்டத்துக்கு அப்புறம் பாருங்க, பொங்கலுக்கு பாருங்க, இப்ப ஜனவரி 23க்கு பாருங்கன்றாரு. ஜனவரி 23க்கு பிறகு பாருங்கள், என்ன ஜனவரி 24 வரும்னு நான் போட்டு விட்டேன். வந்து தம்பிகள் கதறாங்க. ஜனவரி 23க்கு அப்புறம் 24 தானே வரும்.
24 தான்.
இவர் சொல்றது எதுவும் வராது. அப்போ இன்னுமா அவங்களை அந்த ஊர் நம்புதுன்ற மாதிரி கதை தான். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கலந்த யதார்த்தம் என்ன, அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது. கூட்டணியில கூடுதலாக ஆட்களை வர வைக்கிறதுக்கான வேலை செய்யறாங்க. இவர்கள் இன்னைக்கு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அவங்க கணக்கை சண்டை ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை.
ம்
இன்னும் சிபிஎம், சிபிஐ, விசிகா எல்லாம் இருக்கு. இது இன்னும் போக போக டமாஸ்லாம் இருக்குது. இது போக உள்கட்சி சண்டை வேற தனியா இருக்குது.
ம்
அதனால இன்னும் பெரிய காமெடியெல்லாம் நடக்கும் வழக்கம் போல. ஆனால் இந்த தடவை தேர்தல் நெருங்க நெருங்க என்னதான் நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை கட்டுப்படுத்தினாலும் செய்திகள் வெளியே வரத்தான் செய்யும். இது ஒன்று. அப்போ இந்த தேர்தல் அறிக்கை முன்னறிவிப்புன்றது இவர்களை கடுமையாக எரிச்சல் அடைய வச்சிருக்கு. காப்பி பேஸ்ட் அப்படின்னு ரகுபதி சொல்றாரு. ரகுபதியே ஒரு காப்பி பேஸ்ட் அப்படின்னு இன்பதுரை போடுறாரு. உண்மைதானா?
ம்
கமலஹாசனுடைய திட்டத்தை தானே காப்பி பேஸ்ட் பண்ணீங்க நீங்க. அன்னைக்கு நீங்க அரசியல் பண்ணீங்க, இன்னைக்கு உங்களது காப்பி பேஸ்ட்னா நீங்க அறிவிச்சா அப்புறம் அவங்க அறிவிச்சாங்க.
ம்
JAYALALITHA மது விலக்கு கொண்டு வரணும்னு ஒரு திட்டத்தை முடிவு பண்றாங்க. இது வெளியில போகுது, பரவிடுது. அதாவது திமுக ரகசியமா தெரிஞ்சிடுது. கலைஞர் உடனே பூர்ண மது விலக்கு வேணும்னு கோரிக்கை வைக்கிறார். JAYALALITHA கடுமையான கோபம், எப்படி இது வெளியே போச்சு அப்படின்னு. அன்னைக்கு ஒரு அமைச்சரை வெளியே அமிச்சாங்க. இன்னைக்கு அவர் திமுக செல்வாக்கா இருக்காரு. அப்போ அந்த மாதிரி வெளியே போன உடனே அதுக்கப்புறம் JAYALALITHA என்ன பண்ணாங்க, 500 500 கடைகளை மூடுறோம் அப்படின்ட்டு முடிவெடுத்து மூடினாங்க. இந்த மாதிரி அன்னைக்கெல்லாம் நீங்கள் பண்ணலையா? அது மாதிரி பல வேலை பண்ணுவார் கலைஞர். ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே இவர் கோரிக்கை வைப்பார். ஒன்று அந்த திட்டம் வராமே போயிடும். அதை மீறி வந்துச்சுன்னா உடன்பிறப்பே நாம் இன்னும் இவர்களை ஏதோ ஒரு வகையில் பாதித்து கொண்டு தான் இருக்கிறோம். நாம் வைக்கும் கோரிக்கைகளை இவர்களால் மறுக்காமல் இருக்க முடியவில்லை. காரணம், நாம் மக்கள் பக்கம் நிற்கிறோம். இந்த கோரிக்கையை நீயே பார், நாம் வைத்த கோரிக்கை இப்படின்னு உருட்டுவார். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுல இந்த தடவை ஏறி இவங்க அடிக்கிறாங்க. அதில் ஒன்று இது, இன்னொன்று இந்த நகர்ப்புறங்களில் ஆண்களுக்கும் இலவச பேருந்து அப்படின்றது, டிக்கெட் விலை ஏற்றுனா அதுன்னு உருட்டின்னு இருக்காங்க. இன்னைக்கு பேருந்துகளையே தனியார் மயமாக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. டிப்போக்கள் தனியார் மயமாகுது. கம்யூனிஸ்டுகள் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
சார், இந்த மின்சார பேருந்து ஒரு கான்ட்ராக்ட் போயிட்டு இருக்கேன் சார், 10 வருடங்களுக்கு போட்டிருக்காங்களா, ஒரு நாளைக்கு 15,000ல இருந்து 20,000 ரூபாய் ரெண்ட் அப்படின்னு.
அது யாருக்கு சொந்தம்? அந்த கம்பெனி யாருக்கு சொந்தம்?
அசோக் லேலண்ட் அவங்க கான்ட்ராக்ட்
அசோக் லேலண்டா. அவங்க கடையை சாத்திட்டு போய் ரொம்ப வருஷம் ஆகுது.
தானே சார் எடுத்திருக்காங்க.
இப்போ அசோக் லேலாண்டு பேரில் அதை எடுத்து நடத்துறது யாரு? திமுக காரங்கிட்டே கேட்டு பாருங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அப்போ அந்த பேருந்துக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு? தாழ்தள பேருந்து அது.
பேட்டரி பொல்யூஷன் கிடையாது.
நீங்கள் அரசு பேருந்துலாம் இலவச, பெண்களுக்கான இலவசம் இதெல்லாம் அதில் அனுமதிக்கிறாங்க, இதில் கிடையாது.
ஆமா,
என்ன நியாயம்? பெண்கள் இன்னைக்கு 40 வயசுலயே அவங்களால 4 அடி 3 அடிக்கு மேலே உயரம் இருக்குது. சாரா பஸ்ஸில்
கண்டிப்பா ஒரு படிக்கட்டு ஒரு அடி இருக்கு சார்.
ஏற முடியல. ஒரு அடிக்கு மேலேங்க குறைஞ்சது,
இல்ல படிக்கட்டு மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் படிக்கட்டு 2 அடிக்கு மேல வச்சா 2.5 அடி வைக்கணும், அதுக்கப்புறம் ஒரு அடி.
2 அடிக்கு மேலே பெண்களால் ஏற முடியல. அப்போ அதை வந்து வருமானம் ஈட்டுகிறத கொடுக்கணும். இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 7 ரூபா 8 ரூபா செலவாகுது இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு. இவங்களுக்கு மின்சார பேருந்துன்னு 70 பைசா 80 பைசா செலவாகுது. அப்போ நீங்கள் இதில் தானே நீங்கள் இலவசங்கள்லாம் கொண்டு வரணும். அரசு பேருந்தை டிக்கெட்டு தான் மாற்றணும். இங்கே உல்டாவாக நடக்குது. ரெண்டாவது, இதில் பணியாற்றுபவர்கள்லாம் 25 வயசு 30 வயசு ஆட்களை தூக்கி போட்டு வச்சுக்கிறாங்க. அவன் சென்ட்ரல் மீடியில் கொண்டு போய் விட்றான், அது நடக்குது. இவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. டிக்கெட் செக்கர்லேருந்து யாருமே இவங்களை கேட்க முடியாது. வருமானம் எவ்வளோ வருது என்ன வருதுன்றதை யாரும் இவர்களை கேட்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த எலக்ட்ரிக் பேருந்துக்கும் அரசு பேருந்துக்கும் நடக்குது. ஏன் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் எலக்ட்ரிக் போட மாட்டேங்கிறீங்க?
இதுலேயே தெரியுதா? அவர்களை வச்சு ஆளை போட்டுக்கிட்டு, ஆனால் எம்டிசி லோகோ வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 6 ஏக்கர் 8 ஏக்கர் இருக்கிற டிப்போக்களை இவங்களுக்கு பராமரிப்புக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. இதெல்லாம் என்ன? அடுத்த கவர்மெண்ட் வந்தால் இதெல்லாம் கேட்கணும். 3 4 இது ஆக்கிட்டாங்க போல். இப்போ அடுத்து ஆக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, இப்போ பொதுவாகவே மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் இருக்கு. என்னன்னா கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, திராவிட மாடல் அரசு செய்த நிதி மேலாண்மை அப்படிங்கிறது சரியில்லை, ஒரு ஒருத்தர் மேலே இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்றப்போ இலவசங்களும் சலுகைகளையும் மக்களே இது நமக்கு தேவையான்ற மாதிரி பார்க்கற நிலையில இந்த மாதிரியான அறிவிப்பு உள்ளபடியே எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நிலைமையில தான் மக்கள் இருக்காங்களா? ஒரு சாமானியனா ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்கள்ட்ட.
சாதாரண ஏழை மக்களுக்கு பண தேவை இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் அப்படின்றப்போ அது வந்து மக்களை கிட்டத்தட்ட இலவசங்கள் நோக்கி தள்ளுற ஏற்பாடு. நமக்கும் அதிலெல்லாம் உடன்பாடு கிடையாது. அரசு உடைய திட்டங்களும் அந்த இலவசங்கள்னு சொல்றதெல்லாம் எல்லாமே சமூக நலம் சார்ந்ததாக இருக்கிறது தான் கரெக்டு. நீங்கள் பள்ளி மாணவர்கள் லேப்டாப்பு, இலவச சீருடை, இது மாதிரி என்னென்ன பண்ணுறீங்களோ அது எல்லாமே நமக்கு அசட்டு. அவர்கள் நாளைய இந்தியாவுடைய தமிழகத்துடைய எதிர்காலங்கள், அது கரெக்டு. கல்வி சார்ந்து நீங்கள் பண்ணுற எல்லாமே. அதே மாதிரி கல்லூரிகள் மற்ற இது தாலிக்கு தங்கெல்லாம் எப்போ ஒரு தடவை, ஒரு குடும்பம் எப்போ ஒரு தடவை தான் வாங்கும், அது பெரிய செலவு கிடையாது, அது ஒரு இது. இந்த மாதிரி திட்டங்கள்ல சமூக நல திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ கறவை மாடு திட்டம் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தும், கிராம பொருளாதாரத்தை உயர்த்தும்.
அது பக்கா சார்.
இந்த 2000 ரூபாலாம் கொடுக்குறதெல்லாம் வாங்கி 4 நாள் வீட்டு செலவாகும். இல்லை 2 நாள், ஒரு நாள் கணவனுக்கும் 2 நாள் குடும்பத்துக்கும் போகும்.
அது இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு, டாஸ்மாக் தான் போகுது.
டாஸ்மாக்கு திரும்ப. ஆமாம், வேற என்ன நடக்கும்? அவன் வர்ற அன்னைக்கு டேட் வச்சிருப்பான், செல்லை தூக்கி போயிடுவான். நீங்கள் எல்லா கணவன்மாருடைய செல்லும் லாக் பண்ணியிருக்கோம், பாஸ்வேர்டு பெண்களுக்கு தெரியாது. எல்லா மனைவிமாருடைய பாஸ்வேர்டும் கணவருக்கு தெரியும். வேலைக்கு போகிற பெண்கள் விலக்கு மூஞ்சிலே குத்திடுவாங்க, யார்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு. ஆனால் வீட்டில் இருக்க இல்லத்தரசியுடைய செல்போன் ஆப்ரேஷன் எல்லாமே கணவர்கள் பாஸ்வேர்டு எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க சாதாரணமாக. வர்ற அன்னைக்கு தூக்கி போயிடுவாங்க. அங்கே தான் இருக்க பார்கோடு காமிச்சிட்டு. அப்போது எனக்கு தெரிஞ்சு வர்ற பணத்தில் பெரும்பகுதி அங்கேயும் போகும். அதனால் இது என்ன யூஸ்? இதனால மேலும் மேலும் அரசு கடன் ஆகும். 48,000 கோடின்றது வந்து சாதாரண விஷயமா ஒரு அரசுக்கு? 150 நாள் மாத்துறாரு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை, நல்ல விஷயம். அதற்கான அந்த பணம் விவகாரம் 40% Tamil Nadu கவர்மெண்ட் கொடுக்கணும், மாறி இருக்கு.
ஆமா, அது இப்ப மாறி இருக்கு.
அப்போ இதில் வந்து இவங்க பண்ண மாதிரி பண்ணாமல் முறையாக பண்ணால் உண்மையிலேயே கிராம பொருளாதார சுழற்சி நல்லா இருக்கும்.
அதுலயும் பிரச்சனை இருக்குல்ல சார், விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல, 100 நாள் வேலை திட்டத்தினாலேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கு.
விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க, திட்டத்தை மாற்றுங்கன்ற இப்போ மாற்றிருப்பாங்க, இந்த இதில் மாற்றுறாங்க. இங்கே மத்திய அரசு கொண்டு வரதுல அது எல்லாமே வரும். நீங்கள் வேலை திட்டம்னா இப்படி தான் பண்ணணும், எதுக்கு பயன்படுத்தணும்னு. இப்போ ஏன் இது நடக்கலைன்னா, நான் உனக்கு பாதி கொடுத்தேன், மீதி நான் பாதி எடுத்துக்கிறேன்னா அப்போ நான் உன்னை வேலை வாங்க மாட்டேன்ல.
ம்
கையெழுத்து போட்டால் போதும், மஸ்டர் ரோலு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுக்கணும் பண்ணணுன்றது தான் புது சட்டம் வருது. எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆக்குறாங்க. இப்போ உங்களுக்கு 450 ரூபா உங்களுக்கு இதுனா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். நீங்கள் வந்து எல்லாருமே வந்து தரமாட்டாங்க. இன்னொன்று இது கொண்டு வராங்க, அந்த அவங்கவுங்க எங்கெங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்றத டிஜிட்டலைஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒவ்வொரு விஷயமும் டிஜிட்டலைஸ் ஆகும் பொழுது நீங்கள் வேலை செய்கிறது மற்ற விஷயங்கள் எல்லாமே பதிவாகிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய இது வந்து அங்கே பதிவாகும். நீங்கள் வேலை செஞ்சால் தான் பதிவாகும். நீங்கள் வேலை செய்யாமே பதிவு பண்ணுற ஏற்பாடு அங்கே நடக்காது.
ம் இப்போ இது ஏமாத்துறதா ஏமாற்ற முடியாது.
ஏமாத்துறதுன்றது 75% குறைஞ்சிரும். அப்படியே மீறி நம்மால் தான் எல்லாம் ஜப்பானில் ஒரு இது கண்டுபிடிச்சான், சாவியே இல்லாத பூட்டு.
ம்
ஆனால் நம்மால் திறந்துட்டான். அதுதான் விஷயம். அது ஒரு வகையான மேக்னெட் பூட்டு. இவனுக்கு அது தெரியுது, திறந்துடுறான், அவ்வளோதான்.
ப்ரெஸ் பண்ணா போதும், எங்க பண்ணணுன்றது தெரியாது.
ஏன் தெரியுது. அதனால நம்ம அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் தெரியும், எதில் எப்படி தெரியும். நமக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதனால எந்த வகையில் எப்படி எப்படி சம்பாதிக்கணுன்றத கரகண்டவன் பண்ணிக்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறான். சட்டத்தை வச்சு அந்த காசுலேயே நம்பர் 1 லாயர்களை வச்சுக்கிட்டு இதுதானே இருக்காங்க நம்ம லாயர்கள், வாதாடி அவன் தள்ளி போட்டுன்னு போகிறான். அதனால் இது வந்து இந்த மாதிரி திட்டங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களாக மாறுறதும் பொதுமக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான இதாக அந்த நிதி போய் சேர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்போ பீகார்லலாம் 2 லட்சம் கொடுக்குறாங்கன்னா அந்த அந்த சகோதரி திட்டத்துக்கு தான் போகுது. தொழில் முனைவோர்களாக மாறுவாங்க. இங்கே 2000 ரூபா வந்து குடும்பத்துக்கு கொடுத்தா என்ன யூஸ் இருக்குது? அது ஒரு பிரச்சனை.
மீண்டும் டெல்லி சென்றிருக்கிறார் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கின்ற vijay அவர்கள்.
கடவுளின் குழந்தை அவர், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவராம் அவர். சிஎம் அவர் தான் இந்த பிரபஞ்சமே வரவேற்குதான், அதை யாரும் தடுக்க முடியாதான் இப்படின்னு நம்ம ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காரு.
அவருடைய கட்சிக்காரர் அவரை பத்தி தன்னுடைய தலைவரை
ஏன் என்ன பைபிள் பிரசங்கமா இது? அவர் கட்சிக்காரர்.
பேசுறதுல என்ன சார் இருக்கு? அப்படிதானே பேசுறேன்.
ஏன் நீ ஒரு எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாவது இப்படி சொல்லியிருக்காங்களா?
எல்லா கட்சி தலைவர்களும் எல்லாரும் அப்படிதான் சார் பேசுறாங்க.
எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாவது இப்படி சொல்லியிருக்காங்களா? 6 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருக்காங்க. சுனில் போய் udhayanidhi கடவுளின் குழந்தை, அவர் ஆகிறத யாரும் தடுக்க முடியாதுன்னு அவர் நெருக்கமான ஆளுங்கள்ட்ட அவளை விஜய்கிட்டே சொல்லி நம்ப வச்சுக்கிறாப்புல. நீங்கள் பிரபஞ்சமே அவங்கள விரும்புது. ஏன் அப்போ பிரபஞ்சம் இந்திய பிரதமர் ஆகிட வேண்டியதானே? ஏன் Tamil Nadu க்கு மட்டும் விரும்புது இவரை?
ஆனா ஜனநாயகம் வர மாட்டேங்குது.
அது பிரபஞ்சத்தில் ஒரு ஓரத்தில் போயிடுச்சு. பிரபஞ்சம் சினிமாவை பார்க்காதுன்னு நினைக்கிறேன். மொத்த கட்சியுமே நீ ஜனநாயகம் சுற்றி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கட்சி முடங்கி போய் கிடக்குது. என்னன்னு கேட்டால் ஜனநாயகம் வெளியே வரலையா, அதனால எல்லாரும் துக்கத்தில் இருக்கிறாங்க.
அந்த அந்த துக்கத்தை போக்குறதுக்காக தெரி வெளியில வருது சார். அது கொஞ்சம் இது பண்றதுக்காக.
ஏங்க படத்தை விடுங்க, தெரி வந்து நம்ம யார் அவரு தானு வெளியிட்டு அவர் காசு பார்த்துட்டு போக போறாரு. vijay படம் பார்க்காதவன் தெரிய பார்த்துட்டு திருப்தி அடைய போகிறான். நான் கேட்குறது Tamil Nadu அரசியலை பற்றி பேசுகிறேன். ஒரு கட்சியை படம் வரலன்னு முடங்கி கிடக்குமா?
அங்கே நீ என்ன சொல்லிட்டு வந்த 12ஆம் தேதி நாளைக்கு வாங்க விசாரணைக்குன்னு சொன்னப்போ பொங்கல் விளையாட்டுலாம் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது.
பொங்கல் பண்டிகை
நான் நினச்சேன் இந்த வருஷம் இவர் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் போய் பொங்கல் கொண்டாட போகிறாரு, அங்கே வந்து பேசுவார், வாழ்த்துலாம் சொன்னார்.
ஒரு வாழ்த்து கூட சொன்னாங்க. ம்
அப்போ பொங்கல் விளையாட்டு இதை சொல்ல போகிறாருன்னு பார்த்தா வழக்கம் போல் சாமி போய் கோயில் உள்ள உக்காந்துக்குச்சு. இன்னைக்கு தான் வெளியே போய்க்குது. இன்னைக்கு திருவிழாக்கு போகல, சும்மா அப்படியே நகர உலா போய்க்குது டெல்லிக்கு. அப்போ பொங்கல் வாழ்த்து சொல்கிறாரு, தை 1 Tamil புத்தாண்டுன்றாரு. திமுக அப்படியே ரிப்ளிகான்னு தெரியுதா? இவர் முதல்வர் ஸ்டாலின் வீட்லேயே சித்திரை 1 தான் Tamil புத்தாண்டுன்னு கொண்டாடிட்டு இருப்பாங்க. கரெக்டா?
ம்
அவங்க அந்நியார் என்ன சனாதனத்தை பின்பற்றுறவங்க தானே. சமஸ்கிருத ஸ்லோகன்
சார், தமிழர் திருநாளுக்கும் சனாதனத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? இது காலங்காலமா இருக்கிறதானே சார்.
இந்து தர்மத்துல அது ஒண்ணுங்க. தமிழர் திருநாள் சித்திரைன்றது அது ஆகம இதுல தான் வருது.
சித்திரை தான் முதல் மாசம், சரி ஓகே, அதுதான் சித்திரை 1 தான்.
சித்திரை 1ன்றது எல்லாரும் கொண்டாடுறாங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி இஸ்லாமியர்கள் அவர்களுக்கான நோன்பு மற்ற விஷயங்கள் அவர்கள் குரான்ல சொன்னபடி செய்கிறாங்களோ, பக்ரீத்து தியாக திருநாள், மனிதனை பலியிட போன இடத்துல இறைவன் ஆட்டை பலியிட வைத்து ஒரு தியாகத்துக்கு வரலாறு உருவாக்கணும்னால அது தியாக திருநாள் அப்படின்னு இது பண்ணி ஹஜ்ஜிக்கு போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு அந்த பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள்வாங்க, பக்ரீத்து தியாக திருநாள். அந்த மாதிரி அவர்கள் நம்பிக்கை. எப்படி இந்துக்கள் இந்த இது நரகாசுரன் அழிச்சது தீபாவளி மற்ற விஷயம் பண்ணுறாங்களோ அது மாதிரி இது ஏப்ரல் 1 ஏப்ரல் 14 சித்திரை 1 தான் Tamil புத்தாண்டுன்றது ஊரே கொண்டாடுறது. இவர் Tamil அறிஞர்கள்லாம் சொன்னாங்கன்னு இவர் அரசாணை போட்டு மாற்ற பார்த்தாரு. வாழ்வியல் முறையை வந்து அரசாணை போட்டு மாற்ற முடியுமா? ஸோ அதனால தான் கிண்டல் அடிச்சிருப்பாரு. நாளைக்கு பிப்ரவரி மாதம் தீபாவளி கொண்டாடின இது போட்டால் எப்படி சரியாக இருக்குன்ற மாதிரி கேட்பார். அதனால் எந்தெந்த விஷயத்தில் நம்ம தலையிடணுமோ அதான் தலையிட முடியும். அப்படி ஒன்றும் நீங்கள் தமிழுக்கெல்லாம் பெரிய தொண்டாற்றி Tamil நீங்கள் பாராட்டுற மாதிரி பயன் பண்ண மாதிரி கிடையாது. உங்கள் காலத்துலேயே அது கொண்டாடப்படாமல் போயிடுச்சா? மறைமுக உத்தரவான் திமுகவில் யாருமே தை 1 Tamil புத்தாண்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு.
ஓ
கனிமொழிக்கு மட்டும் அது போய் சேரலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மட்டும் அந்த சங்கமம் கொண்டாடுறதுனால சொல்லிட்டாங்க. மற்ற யாராவது சொன்னாங்களா? முதல்வரே சொல்லல, இவர் உட்காந்து சொல்லுங்கிறார்.
ம்
தெரியுதா? இன்னொன்று, நீங்களும் நானும் ஒரு ட்விட்டர் போட்டால் ஒரு நல்ல படத்தை எடுத்து வைப்போம். கரெக்டா? படம் வச்சு ட்வீட் பண்ணால் தானே அதுக்குரிய நிறைவு.
ம்
vijay டீம் பாருங்க, ஒரு படம் ஏதாவது vijay பொங்கல் வாழ்த்து சொல்றாரு, vijay பொங்கல் கொண்டாடுற மாதிரி ஏதாவது ஒரு படம் வைக்கணும்ல, இருக்கா?
ம்
இருக்காது. அதே மாதிரி இவர் Tamil மக்களுக்கான ஒரு தலைவன் அப்படின்னு காமிக்கணும்னா பொங்கல் கொண்டாடணும். போனாரா? சரி, கட்சி சார்பாவது எங்கேயா கொண்டாட சொன்னாரா?
இல்லை. புஷியானந்த் எங்க கலந்துக்கிட்டு பார்த்தீங்களா? ஆதவ் அர்ஜுனா பாவம் அருண்ராஜ் எங்கேயோ போய் கூட்டு போயிட்டாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே மாட்டிக்கிட்டாரு.
பாவம் மைக்கை பிடிச்சி பேசணும்னா அவர் மாட்டிக்கிட்டாரு.
அங்கே யாரா பொங்கல் விழால அரசியல் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. முதல்வர்லாம் அங்கே கொண்டாடினாரு, அதான் பேசினாரு. கல்யாணத்தில் கூட பேசுவார். பொங்கல் விழால எங்கேயா பேசுவார்?
கல்யாணத்துல பேசலாம், ஏன்னா அது அவங்க கட்சியுடைய ஆட்களுடைய திருமணம், இல்ல திருமணம்.
அது கூட பேசக்கூடாதுங்க. ஏன்னா கல்யாணம் அவன் சாப்பிட வருவான், இது பண்ணுவான். அங்கே போயிட்டு நான் இன்றைய தினம் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுகிறேன், ட்ரம்ப் உஷாரா இருக்கணும் அப்படின்னா என்ன அது? கல்யாணத்துக்கு வந்தியா வாழ்த்துனியா போனியான்னு இருக்கணும். சோத்தை சாப்பிட்டியா பரிசு கொடுத்தியா கிளம்பி போயிட்டே இருக்கணும். அங்கே மாட்டினாண்டான்னு சாவு வீட்டில் போய் அரசியல் பேசுறது, இதெல்லாம் இவங்க உருவாக்குனது திராவிட கலாச்சாரம். அது இதாயிடுச்சு. ஆனால் பொங்கல் விழாவில் யாரும் பண்ண மாட்டாங்க. இங்கே பார்த்தா அதுவும் நடக்குது. அதனால இது கட்சியா இல்லை என்ன பால்வாடி கட்சியா அப்படின்னுன்றது குழப்பம்.
ஆனா 40% இருக்கே சார் ஆதரவு அப்படின்றது.
இல்லை இல்லை, இந்த நான் இப்போ வரும்போது தான் windy.comல பார்த்துட்டு வந்தேன். 48, ஆமாம் 48 வந்துச்சு.
windy.com
டெம்பரேச்சர் தானே கேட்குறீங்க?
சார் ஆதரவு சொல்றேன், தாவேகாவுக்கான ஆதரவு
ஆதரவா? என்ன ஆதரவு? அப்படியா? எங்க?
அவங்களே சொல்றாங்க, பல இடங்கள்ல சொல்றாங்க சார்.
தென்னிந்தியாலையா? தென்னிந்தியாலையா Tamil Nadu லையா?
ஒட்டுமொத்த Tamil Nadu சார் 40%
ஒட்டுமொத்த Tamil Nadu டில் எவ்வளோ? அப்போ பரவாயில்ல, தனியாக நிற்கலாம். யார் நிற்கிறது?
எல்லாம் அவங்களுடைய ஆட்கள், ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகள்.
யாரு? எந்த? இப்போ இந்த தொகுதியில் இவர் நிற்பார், அந்த தொகுதியில் அவர் நிற்பார்னு திமுக அதிமுக கேட்டால் தெரியும். இந்த தொகுதி இவர் நிற்பாருங்க, அந்த தொகுதி அவர் நிற்பார், இந்த தொகுதி திமுக கோட்டை, இது அதிமுக கோட்டைன்னு. இவங்களுக்கு யாராவது இந்த தொகுதியில் இவர் நிற்பார் அதுன்னு யாராவது இருக்காங்க?
அப்படி அரசு பஸ்ஸாக வருது இல்லை சார். அருண்ராஜுக்கு ஒரு தொகுதி வந்திருக்குது, புஸ்ஸி வருது,
அந்த அந்த 5-6 பேரை விட்டுருங்க, அந்த 5-6 பேரை விட்டுருங்க, வேற யாராவது சொல்லுங்க.
விஐபி அவங்க தானே சார்.
நான் இல்லாத ஆளை சொல்கிறேன். திமுகலையும் அதிமுகலையும் விஐபியா இல்லாதவங்களை சொல்கிறேன். இந்த தொகுதியில் இவர் நிற்பார் அவர் நிற்பாருன்னு. அந்த மாதிரி தாவேக்கால யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
முதன்முறையா வர்றாங்க. அப்போ
முதன் முறையாக வர்றீங்க ரைட்டு. முதன் முறையாக வர்றன்றதுக்காக யாருமே தெரியாமல் இருப்பாங்களா? இல்லை எங்கேயாவது தொகுதியில் வேலை நடக்குதா? வேட்பாளர் நேர்காணல் ஏதாவது நடத்துனீங்களா? தேர்தலுக்காக ஏதாவது தயாரானீங்களா? பிரச்சாரம் ஏதாவது பண்ணி முடிச்சிட்டிங்களா? ஒரு பாதி Tamil Nadu பிரச்சாரம் ஏதாவது முடிச்சிட்டிங்களா?
இது வேலிடான பாயிண்ட், இது வேலிடான பாயிண்ட்.
இந்த பொங்கல் விழாவை, இந்த பொங்கல் விழா தேர்தலுக்கு முந்தைய பொங்கல் விழா, இதை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும்?
எதுவுமே நடக்கல.
எதாவது பண்ணீங்களா? எதுவுமே பண்ணல. ஒரு சிபிஐ விசாரணைன்னா வீட்டுக்குள்ள உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்கிறீங்க. பொதுக்கூட்டத்துக்கு கூப்பிட்டா காலைல இங்கேருந்து லேட்டாக கிளம்புறது, அங்கே போய் லேட்டாக இறங்குறது, அங்கேருந்து ரோட் ஷோ கூப்பிட்டு வர்றது. இன்னைக்கு புதுசாக இது கண்டுபிடிச்சிக்கிறாரு. என்னது அரசியல்வாதியாங்க? இன்னும் அந்த சினிமா விட்டே வெளியே வரலையாங்க.
உயிரை கொடுக்க கூட தயங்காத ரசிகர்கள் இருக்காங்க சார். அந்த அளவுக்கு
அது இருக்காங்க, அதெல்லாம் மாறுபட்ட கருத்து கிடையாது. எல்லாருமே அதனாலதான் இவங்கெல்லாம் நம்பிக்கையில தைரியத்துல வர்றது. இந்த மாதிரி அப்பாவி ரசிகர்கள் தொண்டர்கள் இருக்கிற தைரியத்துல தான் இவங்கெல்லாம் வர்றது.
இப்ப vijay பயன்படுத்திக்கிறாருன்றீங்களா?
வேற என்ன பண்றாரு?
மக்களுக்காக வரேன், என்னுடைய உச்சத்தை திறந்துட்டு வர்றேன் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கணும். இவருக்கு படம் எடுக்கிறதுக்கு இனி ஆள் கிடையாது. 280 கோடியும் கொடுத்து, கூட 300 கோடி கொடுத்து, 500 600 600 கோடிக்கு Tamil Nadu டில் எந்த நிறுவனமும் கிடையாது. லைக்கா கதவை மூட்டு போயிட்டாங்க, கடையை சாத்திட்டு போயாச்சு. சன் பிக்சர்ஸு இவங்களை வச்சு எடுக்கவே மாட்டாங்க. வேற யார் இருக்கா? வேற வழி இல்லாமல் தான் இவர் வராரு.
இப்படி ஒரு ரூட் எடுக்கணும்.
முடிஞ்சிச்சு கதை, வராரு. இல்லை இவர் சொந்தமாக எடுக்கணும். சொந்தமாக எடுக்கிறதுக்கு இவருக்கு அது தயாராக இல்லை.
நட்டமாச்சுன்னா ஏற்றுக்க முடியாதுல்ல.
இந்த படம் பாருங்க, இதுவும் அதே கதை தான் ஆக போகுது. இது ஒன்று. ரெண்டாவது, மக்கள் மேலே உள்ள அக்கறையினால நான் வர்றேன் அப்படின்னா ஜனங்களுடைய கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். அப்போ தெரிஞ்சுதான் அக்கறையில் வர்றீங்கன்னா உங்களுக்கு கோவம் வரும். அப்போ டெய்லி பேசுவீங்க, பிரச்சனைகளை எடுத்து எடுத்து பேசுவீங்க, பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேசுவீங்க, பொதுக்கூட்டம் போட்டு பேசுவீங்க, போகிற இடத்துலலாம் மைக்கை நீட்டினா பேசுவீங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் மாதிரின்னு வச்சிங்களேன், இதில் எப்படி பண்ணுற, அதில் எப்படி பண்ணுற, இடைநிலை ஆசிரியர் இது பண்ணுற, மக்களை இது பண்ணுற, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து பேசுவாங்க. இவருக்கு ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. அதனால தான் பத்திரிகையாளர் பார்க்க பயப்படுறாரு. ஆசை மட்டும் இருக்கு. பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.